ஆழி மதுரை அரசு ஆரம்ப பள்ளியில இரண்டு மாணவிகள் பள்ளிக்கூடத்துல கழிவறை இருந்தும் அங்கு பொறுப்பு ஆசிரியர்கள் அது குழந்தைகள் பயன்படுத்த அனுமதிப்பதில்லை என்று ஏற்கனவே புகார்கள் இருந்தது. அதன் காரணமாக ஆசிரியரே கையில கப்பை கொடுத்து கம்மாக்கி போகணும். அதாவது மாண்புமிகு பாரத பிரதமர் வீடுகளுக்கு கூட நாம டாய்லெட் கட்டுறது என்ன காரணம்? பெண்களின் கௌரவம் காப்பாற்றுறது. ஆனால் இங்கு மாணவிகளை ஆசிரியர் கையில கப்பை கொடுத்து ஆசிரியை இந்த கம்மாக்கி அனுப்பினதுல ரெண்டு குழந்தைகள் கம்மாயில வழுக்கி விழுந்து இறந்து போயிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நான்கு ஐந்து சம்பவங்கள் நம்ம சிவகங்கை மாவட்டத்திலேயே நடந்திருக்கு. பொய்ய வயல்ல கம்ப்யூட்டர் ரூம்ல எர்த்து கூட இல்லாதனால அங்க போய் ஆப்ரேட் பண்ண போன ஒரு மாணவன் இப்பதான் பதினஞ்சு நாள் ஆகுது இறந்து விட்டான். ஆனா இப்ப என்னன்னு சொன்னா இவங்க காம்பன்சேஷன் த்ரீ லேக்ஸ் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. டிஆர்ஓ பார்த்தீங்கன்னா அது சரியில்லை, போதாது. காரணம் என்னன்னா கள்ளச்சாராயத்தில் இறந்தாலே இந்த சர்க்கார் ஒரு அளவுகோல் வச்சிருக்கு, நாங்க பத்து லட்சம் கொடுப்போம்னு. ஆகவே இந்த குழந்தைகளுடைய பெற்றோருக்கு குறைந்தது பத்து லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும். ரெண்டாவது டிஆர்ஓ அவங்க வீட்டில் ஒவ்வொரு ரெண்டு குடும்பத்துக்கும் ஒரு ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. அவங்க குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான இது கொடுக்க வேண்டும். இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த ஆசிரியர்கள் ஏதோ கண் துடைப்புக்கு இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோங்கிறது ஏற்புடையது இல்லை. அதனால அவர்கள் மீது நிரந்தரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
Thank you.